பர்சன் உங்ககிட்ட சுத்தமாக பேச மாட்டேங்கிறாங்க, நோ கான்டாக்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த நபருக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அன்பு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு உடனே வேலை செய்யும். இந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இரவு 12 மணிலேருந்து 1 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதி வச்சுக்கோங்க. அந்த நபரை நினச்சிக்கிட்டே நீங்கள் இந்த வார்த்தைகளை அந்த பர்சன் கிட்ட சொல்லணும். நீ என்ன லவ் பண்ணது உண்மை, இப்போவும் நீ என்ன லவ் பண்ணுற, என்னை பற்றி அதிகமாக நல்ல விதமாக நீ நினைக்கிற, நான் இல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாது, எப்போதும் என்னோட சிந்தனையில் தான் நீ இருக்கிற, இப்போவும் உன்னுடைய ஆழ்மனம் என்னை பற்றி மட்டும்தான் உனக்கு ஞாபகங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது, நீ என்னை மிகவும் நேசிக்கிறாய், நீ என்னை மிக ஆழமாக நேசிக்கிறாய், இப்போதே என்கிட்ட நீ வர வேண்டும், உன் ஆழ்மனதிற்கு நான் போடும் கட்டளை இது, எந்த தொலைவில் இருந்தாலும் அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு இப்போதே என்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு. கை அக்குள் பகுதியில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காவை எடுத்துக்கோங்க, எரிச்சிடுங்க. ஏலக்காய் வந்து நல்லா சாம்பல் ஆகணும்.